நானும் என் பொண்ணும் கோவில் தான்ப்பா கிளம்பிட்டோம். ஆமாம், உடம்பு நல்லானோடனே கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருந்தேன். அதனால் பாபா கோவிலுக்கு தான் போயிருந்தோம். மயிலாப்பூரில் இருக்க பாபா கோவில். இப்போ பார்த்தீங்கன்னா பாபா கோவில் வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால எல்லாமே மாறிடுச்சு. கோவிலுடைய இதுவே செட்டப்பே மாறி இருந்தது. நம்ம போக சொல்லியே என்ட்ரன்ஸ்லேயே பாபா நேராக பார்த்தாலே தெரியும். இப்போ அதெல்லாம் இல்லை, எல்லாமே மாற்றி வச்சுருந்தாங்க. நாங்கள் பாபா கோவில் போயிட்டு நேராக வந்து அக்னி பீடத்தில் முகத்தை காட்டணும்ப்பா. அந்த மாதிரி முகத்தை காட்ட சொல்ல நம்மளுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, எதையாவது பார்த்து நம்ம பயந்துருந்தா கூட அது எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் பாபாவை பார்த்தீங்களா, ஒரு கண்ணாடி ரூமில் வச்சுருக்காங்க. அவர் கும்பாபிஷேகம் பண்ண பிறகு தான் வெளியே எடுப்பாங்க போல இருக்குது. அவர் அதனால பாபாவை தூரமாகவே இருந்தே நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. நாங்கள் கரெக்டாக ஆரத்தி டைமுக்கு தான் போயிருந்தோம். அதனால் உள்ளே இருக்க பாபாவுக்கு தான் ஆரத்திலாம் காட்டிகிட்டு இருந்தாங்க. ஆரத்திலாம் முடிஞ்சு நேராக வந்தோடனே பிரசாதம் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. பாபா கோயில்னாலே வயிறார சாப்பாடு தான்ப்பா போடுவாங்க. எத்தனை பேருக்கு பாபா கோவிலில் இந்த மாதிரி சாம்பார் சாதம், தயிர் சாதம் வாங்கி சாப்பிட பிடிக்கும்னு சொல்லுங்கள். நாங்கள் எல்லாமே சாப்பிட்டுட்டு பாபா கிட்ட நல்லா மனசார வேண்டவுடனே ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குது பாருங்களேன். அங்கே அவ்வளோ ஒரு சூப்பராக மனசுக்கு நிம்மதியாக நிறைவாக இருந்தது. அவ்வளோதான், சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கோவிலில் உட்காந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம்ப்பா.